Hi friends, Bangalore city Ajith fans சார்பா இப்போ 60 அடி கட் அவுட் வச்சதை இப்போ ரிவீல் பண்ணிட்டாங்க. பார்க்கவே செம மாசா இருக்கு. அண்ட் இது ஜஸ்ட் இப்போதான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் இன்னும் நிறைய இடத்துல அதிக அடி உயரத்துல நம்ம தல அஜித் சாருக்கு கட் அவுட் வைக்க போறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இப்போ எக்ஸ்க்ளூசிவான நம்ம தல அஜித் சார் ஸ்டில்லு வந்தது. அந்த ஸ்டில்லு வந்தப்பே சொன்னாங்க, இது விடாமுயற்சி கட் அவுட் பேனருக்கு செம்மையான மெட்டீரியல், இதை வச்சு நாங்க வேற லெவலா செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு ஏகே ஃபேன்ஸ் அப்பயே செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த போஸ்டரை நிறைய இடத்துல கட் அவுட் வச்சுட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இப்போ ஆன்லைன் டிக்கெட்டை தவிர்த்து ஆஃப்லைன் டிக்கெட்லயும் எல்லா இடத்துலயும் டிக்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ். நிறைய தேட்டர்ல ஆஃப்லைன் புக்கிங்கே சோல்ட் அவுட் ஆக்கிடுச்சு. அண்ட் இது மட்டும் இல்லாம இப்ப ரோகிணி சில்வர் ஸ்கிரீன்ல நம்ம டிக்கெட் சோல்ட் ஆனதை பத்தி அவங்களே ஒரு அபிஷியல் ட்வீட் போட்டிருக்காங்க. பிக்கெஸ்ட் ரெக்கார்டு வச்சிருக்கு நம்ம விடாமுயற்சி அப்படின்னு. இது மாதிரி நம்ம நிறைய தேட்டர்ல நம்ம டிக்கெட் சோல்ட் அவுட் ஆகுனதை அவங்களே கன்ஃபார்ம் பண்ணி பிக்கெஸ்ட் ரெக்கார்டு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு செம்ம ஹைப் அண்ட் செம்ம ஹாப்பியா இருக்கு. எப்படா பிப்ரவரி 6 வரும், அப்போ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எப்படா போய் நம்ம தல அஜித் சாரோட தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பெங்களூர்ல செம பெரிய கட் அவுட் வச்சிருக்காங்க, கேரளால கட் அவுட் வச்சிருக்காங்க, அண்டு தமிழ்நாட்டுல மதுரை, கோவை, சென்னை அப்படின்னு ஏகப்பட்ட இடத்துல செம பிரம்மாண்டமா கட் அவுட் வச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெங்களூர் சிட்டி ஏகே ஃபேன்ஸ் வச்ச கட் அவுட் ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்த கட் அவுட்டை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.